வணக்கத்திற்குரிய பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இளைஞர்களே, இந்த நாள் விரார் தமிழ்ச்சங்கத்துக்கு ஒரு நல்ல நாள் என்று நான் பெரும் பெருமைப்படுகிறேன். ஏன்னா மும்பைக்கு நான் பல முறை வந்திருக்கேன். நவி மும்பை வந்திருக்கேன். செம்பூர் முருகன் கோயிலில் மூணு நாள் சொற்பொழி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம மும்பை தமிழ் சங்கத்து சார்பாக வந்திருக்கோம். அது ஒரு பெரிய சபா, பேர் என்னங்க, சண்முகானந்தா சபாவில் நான் பல முறை பேசியிருக்கேன். முதன் முதலாக இந்த பகுதிக்கு நான் வந்திருக்கிற தமிழர்களை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதுவும் திருநெல்வேலி மாவட்டம் தான் இங்க அதிகமா இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் பிரான்ஸ் போயிருந்த போது அங்க பாத்தீங்கன்னா எல்லாமே காரைக்கால் பாண்டிச்சேரி தான் அதிகம். காரைக்கால் நண்பர்கள் தான் அங்க அதிகமா இருக்கிறாங்க. அங்கேயும் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் உலக நாடுகள் முழுவதும் இருக்கிறார். பல இடங்கள்ல நான் பார்த்து மகிழ்ந்த வரலாறு உண்டு. எந்த ஒரு நிகழ்ச்சியுமே ஐயா சொன்னாங்க கை தட்டுவாங்க அப்படின்னு ராமசாமி ஒரு முதல்ல ஒரு உறுதி கொடுத்தாரு. கை தட்டுறதுல ரெண்டு வகை இருக்குது. தொடர்றதுக்கும் கை தட்டலாம், நிறுத்துறதுக்கும் கை தட்டலாம். ஏன்னா சில பேர் ரசனை தாம்மா, சிரிக்கிறது என்பது இறைவன் கொடுத்த பெரிய கொடை. இங்க பாத்தீங்க, ரெண்டு டான்ஸ் பாத்தீங்க. நான் அந்த குழந்தை ரெண்டு பேரையும் நான் பாராட்டுறேன். ஒண்ணு இந்த உலகத்துக்கு வேண்டிய பாட்டை பாடிச்சு, ஒண்ணு அந்த உலகத்துக்கு வேண்டிய பாட்டை பாடிச்சு. அப்பதான் நான் முடிவு பண்ணேன், அந்த சாமியும் தேவை, இந்த சாமியும் தேவை, ரெண்டுமே சாமி பாட்டு தான். இது ஆடினது முறை வேற, அது ஆடினது முறை வேற. இன்னைக்கு உலகையில உலகம் அது வேணும், ஆன்மீகம் வேணும், உலகையிலும் வேணும். அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுப்பாங்க. நான் வந்து ஆசிரியர் பணியில இருக்கும் போதுமா படிப்பை விட படைப்பை நான் விரும்புவேன். அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்றதுல ரொம்ப ஆசைப்படுவேன். நம்ம பார்வை என்னைக்குமே உயரமா இருக்கணுன்றதுல நான் முக்கியமா பங்கு வகிச்சது என்னுடைய வாழ்க்கையில் அதுதான். சாதாரண மனிதனிடத்தில் கூட ஒரு சரித்திரம் படைக்கிற திறமை இருக்கும். இந்த இடத்துல நான் பார்க்கிறேன், குத்து விளக்கு ஏத்திருக்கீங்க. அந்த பக்கம் திருக்குறளை உலகம் முழுவதுக்கும் தந்த திருவள்ளுவர் படம், இந்த பக்கம் குரான் படி வாழ்ந்த கலாம் ஐயாவுடைய படம். இப்ப குரானையும் குறளையும் இரண்டையும் ரெண்டு கண்ணாக பார்க்கிற இந்த அவயவம் பார்க்கிற போது மகிழ்ச்சியா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவருடைய திருக்கரத்தில் ராஷ்டிரபதி பவனில் விருது பெறுகிற பாக்கியம் பெற்ற போது மறுநாள் அவருடைய உரையை வந்து ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தில் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு வாய்த்தது. அதனால நாங்க அங்கேயே டெல்லியிலே தங்கியிருந்து பெரிய கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தனால எங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஹோட்டல்ல போட்டிருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விருது அது.
அப்போ ஐயாவுடைய உரையை கேட்கறதுக்கு போயிருந்த போது இந்த மாதிரிதான் அவர்கிட்ட ஒரு பய மெழுகுவர்த்தி ஏற்றி கையில கொடுத்தாங்க. அது குத்து விளக்கை ஏற்றிட்டு வந்து தன் உரையை தொடங்கினார். அந்த ரெண்டு வார்த்தைகளை உங்களுக்கு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இந்துக்களின் அடையாளம் இந்த குத்து விளக்கு, ஏற்றுவதற்கு என் கையில் கொடுத்த மெழுகுவர்த்தி தேவாலயத்தின் அடையாளம், ஏற்றுகிற நான் இஸ்லாத்தின் அடையாளம்னு உரையை தொடங்கினார். நமக்கு குத்து விளக்கு தெரியுது, திரி தெரியுது, எண்ணெய் தெரியுது, தீப்பெட்டி தெரியுது, எரியறது தெரியுது. ஆனா அதுக்குள்ள ஒரு இந்தியா இருக்கிறது அவர் ஒருத்தருக்கு தான் தெரிஞ்சதுன்றதை நான் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்ம பார்வை உயர்ந்ததா இருக்கும். அதனாலதான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொன்னாங்க. நான் ஆசிரியர் பணியில இருந்ததுனால நான் ரொம்ப ரசனையை தான் முதல்ல முன்னிறுத்துவேன். எப்பவுமே நம்ம மகிழ்ச்சியா இருந்தாதாங்க அடுத்தவங்களை மகிழ்ச்சியா வச்சிருக்க முடியும். நாம மகிழ்ச்சியா இல்லைன்னா மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தவே முடியாது. ஒரு வெற்றி பெற்ற நிறுவனரை பார்த்து நீங்கள் வெற்றி பெறுவதனால் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்றார். இல்லை இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அது குடும்பத்திலும் சரி, நிர்வாகத்திலும் சரி, ரெண்டு இடமுமே, குடும்பத்திலும் சரி நிர்வாகத்திலும் சரி. எதுக்கெடுத்தாலும் நம்ம வந்து குறைகளையே பார்த்திருந்தோம்னா நிறைகளை பார்க்க நேரம் இருக்காது. அதனாலதான் நான் வாழ்க்கையில எல்லா இடங்களிலுமே மகிழ்ச்சியை நம்ம கையில எடுக்கணும்ன்றது. சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒவ்வொரு வார்த்தைகள்ல இருக்கு. கணவர் அப்படியே வாசல்ல உட்காந்துங்கிறாரு, சேர் போட்டுட்டு வீட்டு வாசல்ல. அந்த அம்மா வீட்டுக்காரம்மா சொல்லுது, ஏங்க நான் வெளியில போறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு. அதை விட எனக்கு என்னடி வேணும்னு. அந்த அம்மாவே போறதே நிறுத்திட்டு சிரிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அப்புறம் போச்சு. அது எங்க இடத்துலயும் கொட்டி கிடக்குதுமா. உங்க குழந்தைகள் இடத்துல பேசுறது மறந்து போச்சு இப்போ இல்லையா? இந்த கருவிகள் எப்ப வந்ததோ உறவுகள் கொஞ்சம் அமைதி ஆயிட்டுது. தியானம்னு ஒரு இடத்துக்கு நம்ம போகவே வேண்டாம். இப்ப வீடே தியான மண்டபம் ஆகி போச்சு. யாரு யாருக்கும் பேசுறது இல்லைன்னு ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அது எல்லாமே உள்ளங்கையில ஒரு உலகம். செவிக்கழகு செல்போன் ஒரு புதுமொழியை எழுதிட்டான் இப்போ. செல்போன் இல்லாம நம்மால தூங்க முடியுமா இப்போ? இல்லையா? ரொம்ப ரொம்ப இது நல்ல கருவிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுல எவ்வளவு சிக்கல் இருக்குது, ஆபத்து இருக்குதுன்றது நமக்கு தெரியும் இல்லையா? நல்லதுக்கு பயன்படுத்துவோம், அவ்வளவுதான். நீங்க நம்பணும், ஒரு அம்மா ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு மிட் நைட்ல எழுந்து உக்காந்துட்டு மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் தடவுது. அவங்க வீட்டுக்காரன் எழுந்து அர்த்தராத்திரில மேக்கப் பண்ற அடி யார் பார்க்க போறாங்க, அது அதர்மமா தெரியலன்னா. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, வாயை மூடியா, நான் ஃபேஸ் லாக்க வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது.
அது மேக்கப்போட பார்த்தாதான் ஓப்பன் ஆகும் போல இருக்குது. என் கஷ்டம் எனக்கு தெரியும், நீ கம்முனு வாயை மூடி படுன்னு. அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான். இன்னும் உனக்கு சிரிப்பு, மறுபடியும் நீ என்னை கிண்டல் பண்ற பத்தி. அது இல்லடி, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்க ஒத்து வரல. நான் பத்து வருஷமா உங்க கூட குடும்பம் பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் என்ன கருணையோட பாரு இனிமேல். அன்பானவர்களே, எல்லா இடங்களிலுமே நம்ம மனிதன் பேச தொடங்கினால்தான் மகிழ்ச்சி தானாக வரும். பேசாம இருந்தா மகிழ்ச்சி எங்க இருந்துங்க வரும்? நீங்க தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை இந்த மகிழ்ச்சி மட்டும்தான் கொடுக்கும். ஐயோ அவர் பேசிட்டாரே, என்னை தாக்கி பேசிட்டாரு அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எனக்கு மட்டும் சிரிக்க தெரியவில்லை என்றால் நான் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்னு சத்திய சோதனையை படிச்சவங்களுக்கு தெரியும். அதுல காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். உலகத்துல எல்லாருக்குமே அந்த ஒரு ஹியூமர் சென்ஸ், நகைச்சுவை உணர்வுன்றது எப்படிப்பட்ட சிந்தனையாளனுக்கும் ஒரு சிறகடிக்கக்கூடிய ஒரு செயலை சிறப்படைக்க செய்யக்கூடிய வா ஒரு சக்தியை கொடுக்கிறது அது. அதனால்தான் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னு அம்பலத்தாடும் எம்பெருமானுடைய ஆடல் காட்சியை பாட வந்த நாவுக்கரசர் கூட குமிழ் சிரிப்பு ஆண்டவனுடைய முகத்தையே புன்னகைதான் பொலிவுபடுத்துதுன்னு சொன்னார். மனிதன் சிரிக்க ப-, பிறந்தவன். ஏன்னா மகிழ்ச்சியா இருக்கணும். அந்த யாரும் எந்த ஜீவனுக்கும் கிடையாது சார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சீரியல்ல தொலைஞ்சு போட்டோம். இந்த உலகமே சீரியல்ல தொலைஞ்சு போய்க்குது. குழந்தைகளிடத்துல பேசுறது கூட நேரம் இல்லைன்னு என்னம்மா அழகா பேசுறாங்க. நம்ம மொழி, நீங்க உண்மையிலேயே உங்களை பாராட்டுறேன். நம்ம வாழ்வாதாரம் தேடி மும்பை விரார் பகுதிக்கு வந்திருந்தாலும் என்னை வாழ வைத்த பிறப்பிலிருந்தே என்னுடன் பிறந்த என் மொழியை மறக்க மாட்டேன் என்று தோற்றுவிக்கப்பட்டதுதான விரார் தமிழ்ச்சங்கம். மொழிதான் நம்முடைய பண்பாட்டின் அடையாளம், நம்முடைய கலாச்சாரத்தின் அடையாளம், நாகரிகத்தின் அடையாளம். அந்த ஒரு பெருமை இன்னைக்கு இருக்கு. நாம என்ன பண்றோம், இன்னைக்கு எல்லாமே இருமொழி கொள்கையில எடுத்துக்கிட்டு எல்லாமே ஆங்கில கலப்பு, யாரும் தமிழை கூட சரியா பேசுறது இல்லை, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அதனால்தான் நான் உங்களெல்லாம் வணங்கி கேட்கிறேன், போற இடங்கள்ல எப்படி பேசுறாங்க, காதுல விழுந்தா அதுல ரசனை இருந்தா ரசிங்க. நான் வடபழனி அங்க டி நகருக்கு ஜவுளி கடைக்கு போயிருந்தேங்க, ரெடிமேடு கடைக்கு போயிருந்தோம். நான் எப்பயும் குடும்பத்தோட தான் போவேன். அப்படி ரெடிமேடு கடைக்கு போனாக்கா அந்த அம்மா வந்து ஒரு அம்மா கேட்டுதுங்க, அவரு சேல்ஸ்மேனை பார்த்து கேட்டது, வன்னியர் குழந்தைக்கு ட்ரெஸ் இருக்குதான்னு கேட்டது. அவன் தேர்ட் ஃப்ளோர் போவன்ட்டான். எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது, என்னடா உலகத்துல நம்ம பலவிதமா கூட்டம் பேசுறோம், வன்னியர் குழந்தைக்குன்னு சட்டை தைக்கிறானா, செட்டியார் குழந்தைக்குன்னு சட்டியா சட்டை தைக்கிறானா, முதலியார் குழந்தைக்குன்னு தனித்தனியா இருக்குதான்னு அந்த ஓனரை கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஒன் இயர் குழந்தைக்கு அவங்க வந்து கேட்டாங்க ட்ரெஸ்ஸு.
அது ஒன் இயர்னு சொல்ல தெரியல, அதுக்கு ஒன் இயர்ன்னு அது. அது உங்க காதுல அப்படி. இன்னைக்கு ஆங்கிலத்தை ஆங்கிலமாவும் பேசுறது இல்லை, தமிழை தமிழாவும் பேசுறது இல்லை, ரெண்டையும் கலந்து ஒரு வில்லங்கமா பேசக்கூடிய ஆட்கள் சென்னையில ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டாங்க. உண்மையில சொல்றேன் சார், நான் வந்து எல் அயல் மண்ணிலே கூப்பிடும் போது, அயல் மாநிலங்களை கூப்பிடும் போது நாங்கள் ஆர்வமா போவோம். ஏன் தெரியுமா? உண்மையான முழுமையான தமிழ் உணர்வும் ஆர்வமும் அங்கே நிறைய இருக்கும். இன்னும் யூஎஸ்ல பாத்தீங்கன்னா, யூகேல பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் டாக்டருங்க இருக்காங்க நம்ம மருத்துவர்கள். யூகேவில் மட்டும் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் செவிலியர்கள் இருக்காங்க அங்க. மருத்துவ சங்கத்துக்கு தான் நான் போயிருந்தோம். அப்போ அவங்களுடைய ஆர்வமும் எதிர்பார்ப்பும் எவ்வளவு இருக்குது தெரியுங்களா? அந்த மொழி அவ்வளவு பெருமைக்குரியது. அதனால தான் சொல்றேன், நம்ம பிள்ளைகளுக்கு பேச்சு மொழியில தமிழை தினம் நல்லபடியா சொல்லிக் கொடுங்க. பேச்சு மொழி முக்கியமானது நமக்கு. ஏன்னா இன்னைக்கு எழு அடுத்தது எழுத்து மொழி ரெண்டு இருக்கு. இன்னைக்கு எங்க சென்னையிலே தகராறுல இருக்குது. அன்னைக்கு ஒரு பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிறவன் டீச்சருக்கு மெனே மெசேஜ் அனுப்பிட்டான் செல்லுல பத்தரை மணிக்கு ராத்திரி. டீச்சர் டீச்சர் நான் தொங்க போறேன், நீயும் தொங்குன்ட்டான். டீச்சர் அதை படிச்சு பார்த்துட்டு இவன் உத்தரத்துல தொங்க போறானா ஃபேன்ல தொங்க போறானான்னு சொல்லி பயந்து அடிச்சு ஆட்டோ எடுத்து நான் வீட்டு வாசல்ல போய் நின்று அவங்க அம்மா வந்து பதறி போய் கேட்டது, இந்த ராத்திரில ஏன் டீச்சர் இங்க வந்தீங்கன்னு. பையன் என்ன பண்றான், நல்லா தூங்குறான்னு. அப்பதான் டீச்சருக்கே அர்த்தம் புரிஞ்சது, நான் தூங்க போறேன் நீ தூங்குன்றத அவனுக்கு ஸ்பெல்லிங் தெரியல, அதனால நான் தொங்க போறேன் நீயும் தொங்குன்னு எழுதிட்டான். இப்போ எழுத்துல பிரச்சனை வந்திருக்கு, பேச்சில பிரச்சனை வந்திருக்கு. மொழி என்பது ஒரு சமுதாயத்தினுடைய அடையாளம் இல்லையா? அது நம்ம மொழி இருக்க ரொம்ப அழகான பழமை வாய்ந்த மொழி. நம்ம திருக்குறள் கிடைச்சிருக்குதே, அதை விட ஒரு உயர்வு என்ன இருக்குது உலகத்துல. அதனால நல்ல ஒரு வன்மையா நல்ல ஒரு செம்மையான மொழி இது. மொழி கலப்பு என்பது சில நேரங்கள்ல வருகிற போது எவ்வளவு தகராறு வருது. ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டன், அப்போ ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டனும் சந்திக்கணும். எப்பயுமே ரெண்டு நாட்டு தலைவர்கள் சந்திக்கிற போது ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி கொடுப்பாங்க. இப்ப எங்க சென்னையில வந்து நார்த் இந்தியாவில இருந்து சென்ட்ரல் மினிஸ்டர், பிரதமர் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டே வார்த்தை சொல்லி கொடுப்பாங்க. வணக்கம் அப்படின்னுவாங்க, நன்றி அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டுக்கும் அதை அந்த தமிழ் ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு. அந்த மாதிரி ஜப்பான் நாட்டு மன்னருக்கு, ஜப்பானுங்களுக்கு அந்த ஆங்கிலம் தெரியாது, எல்லாமே வந்து அங்க தாய்மொழி தான் மெயின். தாய்மொழியை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது ஜப்பானிஸ்க்கு. அதனாலதான் அவன் உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டு உலகத்தையே வெல்ற அளவுக்கு ஆயிரம் ஆயிரம் சோதனைகள் இருந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே வரான். அப்ப தாய்மொழி மட்டும்தான் தெரியும் அவனுக்கு. இவருக்கு தெரியாது மன்னருக்கு. என்ன பண்ணிட்டாரு, ஒரு அசிஸ்டன்ட் போட்டு சொல்லி கொடுத்தாரு, கிளின்டனை பார்த்ததும் நீங்க ரெண்டு வார்த்தை பேசு, மற்றபடினா நாங்க செக்ரட்டரிங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்க பேசி முடிவு பண்ணிக்கிறோம். கிளின்டனை சந்திச்ச உடனே how are you அப்படின்னு கே, திரும்ப திரும்ப சொல்லு, how are you, how are you, how are.
அவனு மனப்பாடம் பண்ணிட்டார் மன்னர். அவரு ஃபைன் அப்படின்னுவாரு. நீ என்ன பண்ற, மீ டூ அப்படின்னு சொல்லு. அப்ப how are you, me too, ரெண்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாங்க பேசிக்கிறோம். அந்த மனுஷன் என்ன பண்ணார், கிளின்டன் அவர் ஒய்ஃபு ஹிலாரியை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. ஜப்பான் நாட்டு மன்னர் மனப்பாடம் பண்ணினே வர்றாரு. கிட்ட வந்ததும் மறந்துட்டான் மனுஷன். How are யூன்னு கேட்கறதுக்கு பதிலா who are யூன்னு கேட்டான். அவர் என்ன பண்ணாரு, ஐ ஆம் ஹிலாரிஸ் ஹஸ்பண்ட்னாரு. இவன் மீ டூன்னுட்டான். முடிஞ்சு போச்சா? எவ்வளவு தகராறு வருது பாருங்க. ஒரு மொழி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்விலும் கலந்தது. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தை உதித்தெழுந்த ஒன்று போல் போல் ஆயினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்த அழியா உன் சீரிழம திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதும் என்னும் மொழி மொழி அழகான மொழி. அதனால இங்க இருக்கிற நான் எல்லாருக்கும் சொல்றேன், கூடுமான வரைக்கும் வாழ்த்துவதற்கு நாம் வார்த்தைகளை பயன்படுத்துவோம். வார்த்தைகள் என்பது பலம், வார்த்தைகள் என்பது பலவீனம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஒரு வார்த்தை மகிழ வைக்கும், ஒரு வார்த்தை இகழ வைக்கும். ஒரு வார்த்தை துன்பப்படுத்தும், ஒரு வார்த்தை இன்பம் தரும். இந்த வார்த்தைகள்ல அவ்வளவு பலம் இருக்கு. அந்த வார்த்தைகளை கடவுள் நல்லதா கொடுத்தா போதும். நல்ல வார்த்தைகள் பேசுறவனை தேடி வரும் உலகம். அவர்கிட்ட போடா, நல்ல வார்த்தை சொல்லுவார். அதனாலதான் என் பாட்டன் பாரதி இடத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பொருள் இருப்பவர்கள் பொருளை தாருங்கள், பொருள் இல்லையா போகிற இடத்தில் கிடைக்கும் என்ற அருள் வார்த்தையாவது சொல். இது சொல்றதுக்கு ஒண்ணும் பஞ்சம் தேவையில்லை. அதனால நல்ல வார்த்தைகள் என்பது நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். எப்பயுமே மனிதனுக்கு உணர்ச்சி வசப்பட்டவன் இல்லையா? உணர்ச்சி வசப்படுகிற போது உதடுகள் தவறு செய்யும் இல்லையா? உதடுகள் தவறு செய்யுமா செய்யாதா? அதனால்தான் நான் சிலப்பதிகாரத்துல நீங்க படிக்கிற போது கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக கொன்றுவான்னிட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். அன்னைக்கு ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து டாக்டர் வெளியில வர்றார். சர்ஜரி முடிக்கிற நேரத்துல ஏதோ ஒரு ஸ்கேன் பண்ற கருவி ஒர்க் ஆகல போல இருக்கு. டென்ஷன்ல வெளியில வர்றாரு. அந்த நேரம் பார்த்தா அவர்கிட்ட ஆபரேஷன் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தவன் வாசல்ல அங்க ரிசப்ஷன் உட்கார்ந்துதான் அவரை பார்த்துட்டு எழுந்து ஓடி வந்து, தெய்வமே நான் ஆபரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன் அப்படின்னு. நீ எப்படி இருப்ப? அவ்வளவுதாங்க. அவன் ஆபரேஷன் அந்த டேட்டை கேன்சல் பண்ணிட்டான். ஏன்னா அந்த நேரம் போய் பார்த்து கேட்கலாமா? எதுக்காக இதை நான் நினைவுபடுத்துறேன்னா, உணர்ச்சி வசப்படுகிற போது உண்மை தெரியாது. சின்ன சின்ன விஷயங்களை நாம லைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த உண நம்ம மனசு பண் பண்படுத்தும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு ஆயுதங்கள் தேவையா? அது குடும்பமா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு எல்லாம். நீங்க நிர்வாகம் இல்லாம குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லாம நிர்வாகம் இல்லை. அன்னைக்கு ஒரு அம்மா உள்ள லேட்டா வருது. காலையில மேனேஜர் கேட்கறாரு, என்ன லேட்டு, டெய்லி இது மாதிரி லேட்டா வர? சாரி சார், போகும்போது சீக்கிரம் போயிடுறேன் சார்.
சரி சரி போமான்ட்டாரு. அது ஏதோ ஒரு பணிவா பதில் சொல்றது அவருக்கு அது அவரை அவரை சாந்தப்படுத்துது, அவ்வளவுதான். அந்த ஒரு பண்பு நம்ம வந்து எப்பயுமே அந்த உணர்ச்சி வேகத்துல போகாம இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய பண்பானது. ரெண்டு ரெண்டு விஷயமா, ஒண்ணு மௌனம், இன்னொன்னு புன்னகை. சிக்கல்களிலிருந்து தீர்வு கண்டு வெளியிலே வர வேண்டும் என்றால் சில நேரங்களில் மௌனமாக இருக்கணும், சில நேரங்களில் சிரித்து கொண்டிருக்கணும். இந்த சிரிப்பையும் மௌனத்தையும் கை கடைபிடிச்சோன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை ரொம்ப நல்லா. சில நேரங்கள்ல பெண்கள் வீட்டுல அப்படி ஏறி பாடுவாங்க, தாய்மார்கள் கோச்ச கூடாது. என்ன திருத்தணியில கேட்டாங்க, திருச்செந்தூர்ல கேட்டாங்க, பழனியில கேட்டாங்க, திருப்பதியில கேட்டாங்க, எல்லாம் மொட்டடிக்கிற ஊரா சொல்லலாம். நம்ம நம்மால் மௌனமா உட்கார்ந்துருப்பான் சேர்ல, எதுவுமே பேச மாட்டான். ஏன் தெரியுமா? என்ன தவிரல உள்ளூர்ல எவனுமே கேட்கல. அவன் சிரிப்பான். எதுக்கு தெரியுமா? கேட்காதவனெல்லாம் விட்டுட்டு கேட்டவனை பகைக்கிறியே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைப்பான். எதையும் டேக் it easy. நான் பெரியவர்கள் சொன்னாங்க, எதையும் எளிமையா எடுத்துக்கொள், எளிமையாக எடுத்துக்கொள். மாற்றம் என்பது மானுட தத்துவம், தானாகவே வரும். பகைவன் கூட நண்பனாவான் நம்முடைய பழக்க வழக்கத்தால். எவ்வளவு விஷயம் இருக்கு சார். அதனால நான்லாம் ஆசிரியர் பணியில இருக்கும்போது நான்லாம் நான் நிறைய பண்டல் பண்ணி பேப்பர்லாம் வச்சிருக்கிறேன் வீட்டுல. ஏன்னா அது ஒரு பொக்கிஷம். அந்த மாதிரிலாம் உலகத்துல யாராலும் சிந்திக்க முடியாது. நம்ம ஆளுங்க அப்படிலாம் சிந்திப்போம். தாய்மார்களுக்கு ஒரு சொல்றேன், பெண் குழந்தை பிறந்தா ரொம்ப பெருமைப்படுங்க. ஏன்னா உலகத்திலேயே ஆண்டவன் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு பெண் குழந்தை பிறப்பது. அவன் ஏன் தெரியுமா பெண் குழந்தை எல்லாரும் கொடுக்கறது இல்லை? என்னை போல் இந்த பெண்ணை யார் பராமரிப்பார்களோ பாதுகாப்பார்களோ அந்த பெற்றோர்களுக்கு மட்டும்தான் கடவுள் கொடுப்பார். அதை பெருமையா நினைங்க, அதை பெருமையா நினைங்க. எங்க வீட்டுக்காரம்மா திட்டும் இதை கேட்டா, நிஜமா சொல்றேன். என்ன அந்த மாதிரி ஊர் ஊரா நீ பேசினா உனக்கு நாலு பேத்திங்க. யாரு இருந்தாலும் பிள்ளைகளை படிக்க வைப்போமா, அதுங்களை சொந்த சுய காலில் தன்னம்பிக்கையோடு நிக்க வைப்போம். பெரிய விஷயம் இல்லை அது. நான் வகுப்பறையில பார்ப்பேன், கோயில்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பசங்கெல்லாம் அப்படி இருப்பானுங்க, பொண்ணுங்க அப்படி இருக்கும், ரொம்ப கொயிட்டா இருக்கும். தர்மம்னு இந்த உலகத்துல உங்களுக்காக நான் சொல்லலை, பொதுவா சொல்றேன். தர்மம்னு ஒரு அம்சம் இன்னைக்கும் உலகத்துல ஜீவனோடு உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் இருக்கிறது என்பதிலே நம்பிக்கை கிடையாது. அவ இல்லைன்னா அந்த தர்மமே கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு பெண் குழந்தை எழுதும் சார், சத்தியமா சொல்றேன். அதனாலதான் எனக்கு நேஷனல் அவார்டு. நான் தான் இனம் புரிஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு பாராட்டி ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண் குழந்தைகளை எல்லாம் பட்டதாரிகளாக கொண்டு வந்ததுனால தான் அந்த விருதை கொடுத்தாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகளை நம்ம முன்னேற்றணும் சார். பெண் வந்து ஏதோ ஒரு உரிமை இல்லை. இன்னைக்கு கூட அந்த தர்மத்தோட அதுங்க எழுதாதுங்க சார். தெரிஞ்சாதான் ஆன்சர் தெரிஞ்சாதான் எழுதும். நம்மால அப்படி இல்லை.
தெரியாத கேள்விதான் பக்கம் பக்கமா இருக்கு. அவன் கற்பனை சிறகு சிறகடித்து பாருங்க. நான் ஒரு தடவை கேட்டிருந்தேன், பூகம்பம் எப்படி வரும்னு. அவன் எழுதிக்கிறான் சார், மனசாட்சியே இல்லாம எழுதிக்கிறான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார்கள். அவரை தொடர்ந்து ஆடு மாடுகள் எல்லாம் போகும். என் கூட எதை அனுப்புறான் பாருங்க. இதை படிச்சு பார்த்து மனசு குமுறி போய் அவனை கிட்ட கூப்பிட்டு நான் சொன்னேன், அடிக்கப்படாது, திட்டப்படாது, மன உளைச்சல் வர மாதிரி பேசப்படாதுன்னு அத்தனை ரூல்ஸும் எனக்கு தான், உனக்கு ஒண்ணு இல்லை. ஆனாலும் கூட நான் கேட்கிறேன், என்கிட்ட இவ்வளவு அன்பா இருக்கிறியே கிளாஸ்ல, நான் என்னைக்காவது துரோகம் பண்ணியிருக்கேன், ஏன்டா அப்படி என்ன எழுதுனேன்னு கேட்டேன். இந்த பையன் அழுதான் சார், செவன்த் படிக்கிற பையன் அழுதான். எனக்கு மனசு கேட்கல. நானே சொல்லியிருக்கிறேன், உலகத்துல மூணு அம்சம் வேணும்னு, ஒண்ணு புன்னகை, இன்னொன்னு சேது மௌனம், இன்னொன்னு மன்னிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த பிள்ளை ஏழாம் கிளாஸ் படிக்கிறவனே தான் செஞ்ச தவறுக்கு வருந்தி அழறான்னா அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே கிடையாது. அழாத. நான் அதுக்கு அழுவல சார், நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்க குழந்தைகளோடு பேசி பாருங்களேன், நம்ம வீட்டு குழந்தைகளோடு பேசி பாருங்களேன். பேசாமல் போனதுனாலே பல சிக்கல்கள் விஸ்வரூபம் எடுக்குதுயா. பேசணும் சார், பேச தயவு செஞ்சு இன்னில இருந்தா இந்த இந்த நிகழ்ச்சிக்காக அரும்பாடுபட்டு நம்ம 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 எல்ஐசி நம்ம ஐயா ஏற்பாடு பண்ணி, ராமசாமி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். எனக்கு இதே ராமசாமி பேர்ல சென்னை தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருக்காரு, எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்காரு அவரு, திருப்பூர் ஆண்டவன் ராமசாமி, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிற பிள்ளைகளை உருவாக்குறாரு. ஆண்டவன் ராமசாமின்னு பேரு. அங்க ஆண்டவன் ராமசாமி, இங்க என்னை ஆண்டவன் ராமசாமி. ஒரு நல்ல ஒரு வாழ்வாதார கையில கலையை எடுத்திருக்கிறார். ஒரு எல்ஐசி சாதாரணமானது இல்லை சார். அத அந்த பேசிக்ல இருந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்யறது தான் சார் பெரிய சிக்கல். நீங்க கெட்டது செய்யறதுக்கு டாஸ்மாக் கடை கூப்பிட்டா நிறைய பேர் வருவாங்க. அங்க கோயிலுக்கு கூப்பிட்டு பாருங்க, வரமாட்டாங்க. அதை நல்லது செய்யறது ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஆயிரம் குடும்பங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வைக்கிற ஒரு பெரிய திருப்பணியை கடவுள் அவர் கையில கொடுத்துருக்கு. அதனால்தான் எல்ஐசி ராமசாமின்னு ஒரு பெரிய பேரு பிரபலமாக இருக்குது பத்தி, அது ஒரு பெரிய விஷயம். அது கடவுள் கொடுத்த கொடை. அதனால நமக்கு வந்து நல்ல நோக்கத்தோட நம்ம பேசுங்க வீட்டுல. நான் இப்படிதான் பல இடங்கள்ல சொல்றது, சார் பேசலாம் தான் சார் நினைக்கிறேன், அது அப்படியே திசை மாறி சண்டையா மாறி.
நான் இந்த குடும்ப கூட்டத்தெல்லாம் நிறைய பேசுவோம். இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், உண்மையிலே நம்ம சுப்பிரமணிய சார் கூட போயிட்டு நம்ம இந்த பஜாருக்கு ரெண்டு மூணு பிள்ளைகள்லாம், இந்த பெண் பிள்ளைகளா இருக்குதே ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கன்னு வாங்கிட்டு வர்றதுக்காக போனோம். போனா அவர் அன்பா அழைச்சு போனாரு நல்ல கடைகளுக்கெல்லாம். எப்பயுமே ஒரு ஃபேமிலியோட போங்க, தனியாலாம் போகாதீங்கிற என் சகோதரர்களுக்கு சொல்றேன், தனியா போகாதீங்க. இன்னொன்னு, அந்த அம்மா கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் இந்தா ஒன் லேக் எடுத்துக்கோ, நீ போய் நீ வாங்கிக்கோ அப்படி சொல்லாதீங்க. இனிமேலாவது சேர்ந்து போங்க அப்படின்னு நான் ஒரு குடும்ப கூட்டத்துல சொல்லிட்டேன். ஒரு ஆள் அக்கறையா கேட்டு வீட்டுக்கு போய் பொங்கலுக்கு தனியா தனியாலாம் போவாத, நான் வர்றேன், கூடவே வர்றேன். அந்த அம்மா என்னையே திட்டிங்க இருக்கு, இந்த ஆள் கூட்டத்துக்கு அனுப்புன்னு தப்பா போச்சு. நானா போனேன்னா பார்டரை பார்ப்பேன், புட்டாவை பார்ப்பேன், கலரை பார்ப்பேன், தெருவிலேயே எந்த பொம்பளையும் கட்டாத புடவையா பார்ப்பேன். இந்த ஆளுக்கு அந்த பொறுமை கிடையாது. இதை எடுத்து வச்சு இது வேணும் அப்படின்னா அந்த சின்ன பில்லை பார்த்துட்டு இது வேணாம்னு அந்த ஆளு. இவன் குணம் தெரியாம அந்த ஆள் வேற அப்படி பேசிட்டு கூட்டான். ஏன்னா பெண்கள் வந்து புடவை எடுக்கிறது ஒரு பெரிய கலை சார். நான்லாம் கூட வந்து போய் பார்த்துருக்கேன். நான் தூரமா சேர்ல உட்காந்துருப்பேன். அந்த ஜல்லி கடைக்காரன் மகா கட்டிக்காரன் இது கூடவே நம்மள விட மாட்டான். அந்த சேர் போட்டு சாரை உட்கார வைட்டான். அவனுக்கு தெரியும் இவன் எடுக்க விடாத பண்ணுவான்னு. அதனால நான் தூரமா உட்காந்துருப்பேன் சார். அங்கே எங்க வீட்டுக்காரமா மகா கெட்டிக்காரு. அது ஒரு தடவை என்ன பண்ண, அந்த புடவை எடுத்து இப்படி காட்டினான். எப்படின்னா ஆஹ் வேணாம் என்ன இதுவா இதுவா அப்படியே வை. அப்புறம் இன்னொன்னு காட்டினா இது சூப்பர் என்ன, அப்ப அந்த ரெண்டுக்கும் பில்லு போடு. நான் சொன்னேன் இது ஒண்ணு தானே சொன்னேன் என்ன. இல்ல இல்ல அது எனக்கு பிடிச்சது, இது உனக்கு பிடிச்சதுன்ட்டான். எப்படி அந்த கலை நுட்பம் பண்றது சாதாரண இல்லைங்க.